நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம டாலர் செயின் அதை தான் வந்து பார்க்க போகிறோம். டாலர் செயின் பார்க்குறதுக்கு முன்னாடி செயின்லாம் இருக்குது, அதெல்லாம் அப்படியே ப வரிசையாக பார்க்கலாம். அதோட ப்ரைஸ் எல்லாமே சொல்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஐம்பொன்னில் பார்த்தீங்கன்னா கால் தண்டை வந்து நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த கால் தண்டை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு முத்து பால்ஸ் தொங்குற மாதிரி இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஜோடியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வரும். எப்படி இருக்கும் பாருங்கள். இப்படி காலை வந்து இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு அப்படியே காலில் மாட்டி விடுற மாதிரி இருக்கும். எல்லா கால் அளவுக்குமே கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறதுனால ஒரு ரெண்டு வயசு அந்த அளவுக்கு வந்து இந்த கால் தண்டை வந்து கரெக்டாக இருக்கும் அளவு. சலங்கை பார்த்தீங்க மூணு சலங்கை இருக்குது. ஐமூனில் நம்ம தயார் பண்ணியிருக்கிறோம். ஐமூனில் வந்து கால் தண்டை வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஜோடி வச்சு காட்டுறேன். ஜோடி பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் வரும். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வச்சுருங்க. கொரியர் மூலம் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் வந்து கம்பி வளையல். இது வந்து உருட்டு வளையல் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா. இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு நல்லா ஒரு நெளியாது, அமுக்குனாலும் அப்படியே அமுங்காது, நெளியாது, எதுவுமே ஆகாது. அந்தளவுக்கு வந்து ஐம்பொன்னில் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இதோட ஒரு ஜோடி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா. அடுத்து பாருங்கள், அதிலே பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னிலே பட்டை வளையல் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். உங்களுக்கு ஒரு ஜோடி கூட எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஒரு ஜோடி இந்த பட்டை வளையலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா. ஒன் எயிட்டிக்கே கொடுக்குறோம். பேர் வந்து ஒன் எயிட்டிக்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஐம்பொன்னில் தயார் பண்ண இந்த மூணு பொருளுமே, சரிங்களா? சரி, கேரண்டி ஐட்டத்துக்கு வருவோம். அடுத்து கேரண்டி ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட டாலர் செயின் வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு வரிசையாக ஒவ்வொரு செயினும் எடுத்து காமிக்கிறேன். அதோட ப்ரைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அப்படியே சொல்லிக்கிட்டே வரேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த பால்ஸு பால்ஸ் வச்ச செயின் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த பால்ஸில் பார்த்தீங்கன்னா அழகாக வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்கும். அழகாக பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரியல் கோல்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே வந்து இது வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே இதில் பார்த்தீங்கன்னா அந்த எந்த ஒரு ஹோல்ஸும் இல்லாமல் கட்டிங் மிஷின் கட்டிங் பண்ணால் எப்படி இருக்குமோ, மேலே பாலிஷ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குது. இதுவும் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரெண்டுக்கும் கூட வித்தியாசம் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். உங்களுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் வச்சு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இப்போ தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும்.
பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா அருமையாக இருக்கும். ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நம்மக்கிட்ட இந்த சதுர கொடி வந்து இப்போ மறுபடியும் வந்துருச்சு. ஏன்னா இது வந்து ஸ்டாக் வந்து அடிக்கடி தீர்ந்துக்கிட்டே இருக்கிறதுனால இதை வந்து நம்ம கொஞ்சம் மெதுவாக தான் கொண்டு வரோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். டூ ஹண்ட்ரடுக்கு வந்து இப்போ நம்மக்கிட்ட அந்த சதுர கொடி கொண்டு வந்துட்டோம். ஏன்னா அது நல்லா ஒரு கோல்டு மாதிரி லுக்கில் இருக்குது. அதனால தான் அது சீக்கிரம் தீர்ந்துருது. அடுத்து பார்த்தீங்கன்னா we Thalapathy chain. இந்த we Thalapathy chain பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான். எப்படி இருக்குது பாருங்கள். அதோட மிஷின் கட்டிங் பாலிஷ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஒரு கோல்டு செயின் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் பாசி வச்சு நம்மக்கிட்ட நிறையா வந்து இப்போ போய்கிட்டு இருக்குது, மூவிங் போய்கிட்டு இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்மக்கிட்ட வந்து இந்த அந்த ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரியல் ஸ்டோனாக வந்து சூப்பராக இருக்கும். ஏடி ஸ்டோனும்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். நல்லா பாலிஷ் வந்து சூப்பராக இருக்கும். இதுவும் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், அதுலேயே இப்போ ஃப்ளவர் செயின் சொல்லி நம்ம புதுசு அந்த மாதிரி கொண்டு வந்துருக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இப்போ நான் சொன்ன செயின் எல்லாமே பார்த்தீங்கன்னாலே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். நல்லா ஃப்ளவர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து கேரளா செயின் அப்படிம்பாங்க. இந்த செயின் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் அவைலபிள் இருக்குது. டூ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ உங்களுக்கு செயின் எல்லாமே வந்து வரிசையாக காமிச்சிட்டேன். அடுத்து வாங்க நம்ம வந்து டாலர் செயின் அதையும் நம்ம ஒரு பார்வை பார்த்துடலாம். சரிங்களா? டாலர் செயினில் பாருங்கள், ஒரு நாலு டிசைன் வந்து நம்மக்கிட்ட டாலர் வந்து அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு ஒவ்வொன்றும் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதிலே செயினில் வந்து உங்களுக்கு மாட்டியும் காட்டுறேன் பாருங்கள், மாட்டி காமிச்சிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த டாலர் வேணாலும் நீங்கள் டாலர் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். செயின் எந்த செயின் வேணாலும் நீங்கள் செயின் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இது வந்து டாலர் செயின் ஆவரேஜாக நம்மக்கிட்ட ஃபோர் ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். அதனால் வந்து உங்களுக்கு எந்த டாலர் வேணுமோ அந்த டாலரு, உங்களுக்கு எந்த செயின் வேணுமோ அந்த செயினில் மாட்டி கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டாலரில் அந்த செயின் வந்து மாட்டி தந்துடுவோம். சரிங்களா? அப்புறம் ஃபஸ்ட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இந்த டாலரில் வந்து அந்த ஃப்ளவர் செயின் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரும். நல்லா ஒரு சூப்பராக இருக்கும். ஒரு கோல்டு செயின் போட்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அதில் அதுலேயும் பாருங்கள், நம்ம we Thalapathy chain அதில் வந்து ஜாயின் பண்ணி இன்னமும் வந்து கோல்டு லுக்கில் வந்து நம்ம கொண்டு வந்துருக்குறோம். எப்படி இருக்கு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஃபோர் ஹண்ட்ரட் தான். எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும். அடுத்து உள்ள டாலர் செயின் அதையும் வந்து பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா அந்த பால்ஸ் வச்சு அந்த செயின் வந்து ஜாயின் கொடுத்துருக்குறோம் இந்த டாலருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஃபோர் ஹண்ட்ரட் தான். நல்லா இதோட ஃபினிஷிங் உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன் பாருங்களேன், இன்னும் சூப்பராக இருக்கும். அப்புறம் அதே இது வேறு இன்னொரு பால் செயின் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, கட்டிங் பால்ஸ்ன்னு சொல்லி அந்த செயின் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம் இந்த டாலருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஃபோர் ஹண்ட்ரட் தான்.
சரிங்களா? அந்த ஃப்ளவர் செயினில் வந்து நம்ம இந்த மாதிரி டாலர் உங்களுக்கு மாற்றி மாற்றி காமிச்சிருக்கோம். அந்த ஃபஸ்ட்டு வேறு டாலர் காமிச்சிருந்தோம் ஃப்ளவர் செயினில், அதே ஃப்ளவர் செயினில் வந்து வேறு டாலர் வந்து உங்களுக்கு மாட்டி காமிச்சிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஃபோர் ஹண்ட்ரட் தான். ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சரிங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன்னில் வந்து கால் தண்டை, அப்புறம் வளையல் இதெல்லாம் காமிச்சிருக்கிறேன். வளையலில் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு பத்துன்னு எல்லா சைஸுமே அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த பொருள் இதெல்லாம் இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பீஸ் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். உங்களுக்கு என்ன பொருள் வேணாலும் மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம். எங்கள் பாப்பாவோட பிறந்த நாள் ஆகஸ்ட்டு பதினாலாந்தேதி வந்துருச்சு. அதோட கிளிப்பு வந்து இணைச்சிருக்கிறேன். பார்க்குறவங்க கொஞ்சம் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே, வணக்கம்.